ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு புத்திசாலி நரியோட புத்தி கூர்மையை பத்தி ஒரு அழகான ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு பெரிய காட்டுல ஒரு புத்திசாலி நரி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அது ரொம்ப பசியில இருந்துச்சு. பல நாளா உணவு தேடியும் அதால எந்த உணவையும் பிடிக்க முடியல. பசியால அது உடல் மெலிஞ்சு போச்சு. கால்கள்லாம் ரொம்ப பலவீனமா ஆயிருச்சு. அது உணவுக்காக காடு முழுவதும் சுத்தி திரிஞ்சிட்டு கடைசியா ஒரு கிராமத்துக்கு வந்துச்சு. அந்த கிராமத்துல இருந்த வீடுகளும் வயல்களும் நரிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. கிராமத்தோட அழகு நரிக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. ரொம்ப பசியில இருந்த நரிக்கு தூரத்துல இருந்து ஒரு வாசம் வந்துச்சு. நரி அதோட மூக்க வச்சு நல்லா நுகர்ந்து பார்த்தது. இந்த வாசனை கண்டிப்பா ஒரு கோழி கூடத்துல இருந்து வர்ற வாசனை தானே நரி மனசுக்குள்ள சொல்லிக்கிச்சு. நரி மெதுவா நடந்து அந்த வாசனை வர்ற இடத்த நோக்கி போனது. நரி சில நிமிடங்களே ஒரு பெரிய கோழி கூடத்துக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. அந்த கோழி பண்ணையில நல்ல குண்டு குண்டுன்னு சதை நிறைய உள்ள கோழிங்க நிறைய இருந்துச்சுங்க. கோழிகள் எல்லாம் சத்தம் போட்டு கத்திக்கிட்டு உணவு தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நரிக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. கோழி பண்ணை ரொம்ப உறுதியான கம்பிகளால கட்டப்பட்டிருந்துச்சு. அதை உடைச்சு உள்ள நுழையிறது நரிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம விவசாயி குடும்பத்துல உள்ள எல்லாரும் அன்னைக்கு வீட்டுல இருந்தாங்க. அவங்க எப்போதுமே கோழிய கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. விவசாயி குடும்பத்துல உள்ளவங்களை பார்த்த நரிக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நம்ம எப்படி இந்த பண்ணைய விட்டு வெளியே போறதுன்னு யோசிக்க தொடங்குச்சு. நரி திடீர்னு ஒரு புத்திசாலித்தனமான யோசனையை கண்டுபிடிச்சிச்சு. அது கோழி கூடத்துக்கும் பக்கத்துல போய் செத்து கிடக்கிறது மாதிரி நடிக்கலான்னு முடிவு பண்ணுச்சு. அது மெதுவா கோழி கூடத்துக்கு அருகில வந்து கண்களை மூடிக்கிட்டு தரையில விழுந்து கிடந்துச்சு. அது உடல் இறந்து போயிருந்தது போல சக்தியின்றி கிடந்துச்சு. இத பார்த்த விவசாயியோட பொண்ணு, அப்பா அப்பா அங்க ஒரு நரி செத்து கிடக்குன்னு விவசாயி கிட்ட போய் சொன்னா. விவசாயி ஓடி வந்து அத பார்த்தான். நரி உடல் அசைய கூட இல்ல, மூச்சு கூட விடல. நரி செத்து போச்சுன்னு விவசாயி முடிவு பண்ணான். விவசாயி யோசிக்க ஆரம்பிச்சான். நரி செத்து போச்சு, ஆனா இது இங்க போட முடியாது, காட்டுல போய் போடலாம்னு முடிவு பண்ணான். விவசாயி ஒரு பெரிய கயித்தை நரியோட கால்ல கட்டி காட்டுக்கு இழுத்துட்டு போனான். நரி அசைய கூட இல்ல.
விவசாயி காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடந்து போன பிறகு ஒரு வெற்றிடத்தை பார்த்தாரு. அந்த இடத்துல நரிய விட்டுடலாம்னு நினைச்சு கயிற்று அவுத்து விடும்போது நரி அவரோட கையை தாண்டி ஒரே ஓட்டமா தப்பிச்சு ஓடிருச்சு. விவசாயி அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. ஐயோ, இது உயிரோட இருக்கிறதே, என்னை ஏமாத்திருச்சுன்னு கத்துனாரு. நரி சிரிச்சுக்கிட்டே, விவசாயி, நான் ஒரு புத்திசாலி, புத்திசாலித்தனம் இருந்தா எந்த பிரச்சனையில இருந்தும் தப்பிச்சுக்கலான்னு நினைச்சுக்கிட்டே ஓடிருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தகவல். நரி இருளிலும் தெளிவாக பார்க்கக்கூடிய திறன் கொண்டதாம். நரி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஓசைகளை எழுப்பக்கூடியதாம். Thank you friends.